வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நல்ல விஷயமா தெரிஞ்சுக்கிறீங்க. நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. தினந்தோறும் நம்ம சேனலில் வந்து வீடு, நிலம், கமர்ஷியல் பில்டிங், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, வாடகைக்குள்ளது, லீஸுக்குள்ளது, சேல்ஸு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக சேகரித்து கஸ்டமருக்கு தெரிகிற மாதிரி எல்லாமே A to Z நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஒன்றே ஒன்று என்னென்னா, விலைவாசி விவரங்களை மட்டும் நம்ம சேனலில் நம்ம பப்ளிசிட்டி பண்ண முடியாது. ரீசன் வந்து இன்றைக்கி போடுற வீடியோ ஒரு வருஷம் கழிச்சு கூட ஒரு கஸ்டமர் பார்த்துட்டு, என்ன சார் போன வருஷம் அந்த ரேட்டு தான் சொன்னீங்க, இதுக்குள்ளேயும் ஒரு கை மாறிச்சுன்னா மட்டும் விலை இவ்வளோ போயிருமான்னு ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து ஒரு விவாத மேடை உருவாகிடுது. அதனால் நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அதனால் நண்பர்களே தவறாக நினைக்க வேண்டாம். 9443126984, 9894906984 இது கால் பண்ணுங்கள். உங்கள் டீட்டெயிலை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் மெசேஜ் கொடுத்து உங்களுக்கு எந்த சைட்டை பிடிச்சிருக்கோ அதனுடைய லிங்க் அனுப்பி விட்டிங்கன்னா நாங்கள் ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் நாங்கள் அனுப்பிடுவோம். அதாவது தனிப்பட்ட விவரத்தில் சொல்லக்கூடிய விஷயத்தை தனியாக தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். பப்ளிக்கில் சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து எந்த பாதை வழியாக வரோம், எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி, எந்த ரெவன்யூ இருக்கும், என்ன நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் என்ன லாபம் இருக்கும். இப்போ 100 வீடு நகர்ந்து கோவில்பட்டி எட்டயபுரம் செல்லும் சாலையில் போட்டிருக்கோம். நம்மளுடைய ஓன் சைட்டு நல்லா அருமையாக ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. டீ மார்ட் உருவாகிருக்குது, காய்கறி மார்க்கெட் உருவாகிருக்குது. இன்னொரு 10 இயர்ஸ் அதுவே ரொம்ப ஜாஸ்தி தான். கோவில்பட்டி எட்டயபுரம் கேப் இருக்காது. காரணம் பார்த்திங்கன்னா நீங்களே பாருங்களேன், Holy Trinity school, vegetable market, tea mart, தெற்கு திட்டங்குளம், இதை தாண்டோடனே ஹோலி ட்ரினிட்டி ஸ்கூலு, அதை தாண்டோடனே ஒரு டீச்சர் ட்ரைனிங் சாரி ஒரு அகாடமி சென்டர் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து நம்ம சைட் வந்துடுது. அதுக்கடுத்து சிகேடி ஸ்கூலு, பாலிடெக்னிக்கு, எட்டயபுரம். குறைஞ்சபட்சம் ஒரு 10 கிலோமீட்டர் கேப் தான் இருக்குது. அதாவது நிறைய இடங்களை நம்ம பார்த்துருக்குறோம். அந்த வியூவில் பார்க்கும்போது இதுவும் ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் உண்டான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வாருங்க, நம்மளுடைய ஃபைனான்ஸ் ரீதியில் என்ன பட்ஜெட்டில் எந்த மாதிரி கன்செஷன் பண்ணி கொடுக்கலாமோ சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான அனைத்து தேவைகளையும் நம்ம பூர்த்தி பண்ணி தந்துடலாம். வீடு, நிலம், தோட்டம், ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜ். நன்றி நண்பர்களே.